அப்போ லோக்கல் ட்ரெயின் ஏறுறப்போ அந்த நபர் வந்து பார்வை தெரியாத அந்த கணவர் வந்து ட்ரெயின்ல ஏறிட்டாரு. பட் இந்த மனைவி ஏற கொஞ்சம் லேட் ஆனதுனால ட்ரெயின் வந்து மூவ் ஆயிடுச்சு. யோசிக்கவே முடியல, அந்த போட்டோவை நம்மளால பார்க்கவே முடியல, அவ்வளவு கொடூரமா இருக்கு. அங்கேயே ட்ரெயின்ல அந்த பாதி உடம்பு அந்த பிளாட்ஃபார்முக்கும் ட்ரெயினுக்கும் இடையில மாட்டி ரொம்ப தூரம் இழுத்துட்டு போய் அதுக்கப்புறம் ட்ரெயின் நின்று அவங்க வந்து மருத்துவமனைக்கு கிட்டத்தட்ட ஒரு குப்பை மாதிரி தான் அள்ளிட்டு போனாங்க. ஏன்னா உடல் ஃபுல்லா அவ்வளவு காயம், காலு பிச்சிட்டு நிக்குது, அப்படிலாம் மோசமா இருந்தது. அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கதான் அவங்களுக்கு அந்த மருத்துவ உதவி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுட்டு இருந்தது. இப்போ வந்து இதெல்லாம் நடந்தது ஒரு வாரத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து அவங்க அரியலூர் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில தான் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத எடுத்துட்டு இருக்காங்க. என்ன கொடுமை அப்படின்னா, இங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த அக்கா கொஞ்சம் நிதானம் வந்ததுக்கு அப்புறம் நான் பேசினேன். அவங்கள்ட்ட பேசவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எனக்கு தெரியும் அந்த அக்காவோட கேரக்டர் என்ன அப்படின்னு. ஆல்ரெடி அவங்க எவ்வளவு சாஃப்டா இருப்பாங்க, ஒரு விஷயம்னா தாங்க மாட்டாங்க அப்படின்னு ஆல்ரெடி பழகுனதுனால எனக்கு தெரியும். ஸோ பேசுறப்போ அவங்க அழுகிறது அதெல்லாம் என்னால் கேட்கவே முடியல. அவங்களுக்கு ஒரு கால் அப்படிங்கிறது முழுசா இல்லைங்க. அதாவது முட்டியோட ஒரு கால் அப்படிங்கிறது எடுக்கப்பட்டாச்சு. இன்னொரு காலுமே வெறும் இந்த இரும்பு கம்பிகளை வச்சு செட் பண்ண மாதிரி இருக்கும்ல, ஸோ அதை மாதிரி இரும்பு கம்பிகளால் தான் அந்த கால் இருக்கு. அந்த காலுமே எடுக்கிற சூழல் தான் வரும் அப்படின்னு மருத்துவர்கள் இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபுல்லா கால் ஃபுல்லா நெட்டு போல்ட்டு போட்டு அப்படியே ஏதோ தாக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க. இது போக உடம்பு ஃபுல்லா அவங்களுக்கு காயம். ஏன்னா ட்ரெயின்ல மாட்டி இழுக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு அடிபட்டிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். உங்களால முடிஞ்சது அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு உதவி அப்படிங்கிறது பெரிய அளவுல தேவைப்படுது. இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருக்கும் கண்ணு தெரியாது அப்படின்னு சொன்னப்பவே நிறைய பேர் உதவி பண்ணீங்க. ஆனா அந்த கண்ணு தெரியாதவங்கள அந்த மனைவிக்கு ஒரு கால் இல்லை, இன்னொரு கால் இருக்குமான்னு தெரியல அப்படிங்கிற சூழல் வந்து என்னால ஏத்துக்கவே முடியலங்க. உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச உதவி பண்ணிட்டு இதுக்கு மேல என்னால முடியாது அப்படிங்கிற சூழல்ல தான் நான் உங்ககிட்ட வந்து நிக்கிறேன்.